கட்டிங்களா? பண்றது
அவன் பூத்தை புரிந்திட கண்ணன் துண்ணிய துண்ணிய மலர் எடுத்தான். அவன் பூத்தை புரிந்திட கண்ணன் துண்ணிய துண்ணிய மலர் எடுத்தான். அப்பா என்ன நரவ கண்மணி அரவ பாலனே எழுதிடடா. அப்பா என்ன அப்பா என்ன நரவ கண்மணி அரவ பாலனே எழுதிடடா. நீ அப்பா நீ சொன்ன சபதம் எந்த பதம் அல்ல உத்தபதம். நீ அப்பா நீ சொன்ன சபதம் உன் சபதம் அல்ல எந்த பதம். அது எந்த பதம் அல்ல உன் சபதம். அர்ஜுன மந்திர நீ அன்புடன் எழுதிர நாகதிரா நமகிரி அனுப்பிட எழுதிரடா. ஆஹா ஆஹா, இப்பதான்டா ஏஞ்சி ஸ்டெடியா நிக்கிறான்
நிமிந்துக்கிச்சா?
மாமா.
நிமிந்துக்கிச்சா?
இப்ப பாரு மாமா எப்படி ஸ்டெடியா நிக்கிறான் பாரு.
நிமிந்துக்கிச்சா?
நீ எப்படி போட்டா ஸ்டெடியா இருக்கிற அந்த மாதிரி நிம்பிட்டான் மாமா. மாமா மாமா விடலாமா விடலாமா? இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல மாமா.
ஆ விடு விடு விடு.
உருத்தா உருத்தா உருத்தா
என்ன மூத்திரமா விடுறா
மாமா. வில்லிலே நாகேந்திரத்தை நான் கணையாக தொடுக்க போகிறேன்.
போகிறேன்.
வில்லிலே நான் ஏற்றி நிற்கின்றேன். ஒம்மேரி வாச்சராண்டா நினப்பு சட்டை
ஆமா
ஆயிரம் நேரம் சொல்றான் அவன்.
கண்ணா,
என்னடா மெட்ராஸுக்கு போய் போட்ட ஹாஸ்பிட்டல் மருந்து எல்லாம் மறக்க வச்சிருக்கியா?
இருப்பது ஒரு கடை, இருப்பது ஒரு கடை. அவன் மீது எதிரியோடு விட போகிறாயே, எப்படி விட போகிறாய்?
ஓ, அதை கேட்கின்றார். இப்பொழுது அவனுடைய சிரத்துக்கு குறி வைத்து நான் விட போகிறேன். ஏன் மாமா?
நான் சொல்வதை கேட்டு இவ்வளவு நேரம் சண்டை செய்தாய்.
ஆமா.
ஒரு வார்த்தை கூட நான் பேசுறேன். ஆனால் இருப்பது இந்த நாககணை மட்டும்தான். அவனுடைய மார்புக்கும் அவன் நாசிக்கும் நடு மத்தியில் குறி வைத்து விட்டால் அச்சுடன் சிரம் பாதாளம் சென்றாலும் வரும்.
ஓஹோ, அப்படியா? அப்படி ஒரு சமயம் நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு இந்த வில்லிலே நான் ஏற்றிய அரவக்கணை எதிரியாகிய அர்ஜுனனுடைய மார்புக்கும் நாசிக்கும் குறிவைத்து நடு மார்பிலே விட்டாலும் கண்டிப்பா உயிர் போகும் நீங்க சொல்றீங்க.
கேட்டு ஆ ஆ ஆ பாதாளம் சென்றாலும் விடாது.
ஆனா அப்படி ஒரு சமயம் இட்டு அவன் சிரத்தை துண்டிட்டு கொண்டு வந்தா நாளைக்கு ஒரு காலம் மாமாவாகிய சல்லிய மாமன் அவர் சொன்னதால தான் கர்ணன் நாகத்தை விட்டான்.
ஆ வந்தால் ஆமா மாமன்
அதனாலதான் அவன் உயிர் போச்சு. நீ என்ன பூச்சிக்கலான்னு பாக்குறியா?
பேரு வாங்கி பேரு வாங்கியா ஒரு டப்பா தண்ணி பண்ண வேலை.
ஆமா ஆமா.
நான் போயிட்டுக்கிறதா இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிட்டு விட்டு போறேன்.
அதுக்கு என்ன? ஏய் மாமா, இந்த பேரை நீ வாங்கிக்கலாம். டப்பா தண்ணி. நீ வந்து எங்க இருக்கிற ஆளு?
சரி, என் பேச்சு காட்ட மாட்டாரு.
உன் பேச்சு கேட்க நீ எங்க இருக்கிற ஆளு?
நான் இந்த வந்து ஓட்டுறேன்.
என் இது மூணுக்கு இங்க இருக்கிற நீ.
இந்த
மூணுக்கா?
நீ சொல்லி நான் கேட்கட்டா
அந்த மூணு என்னது?
அவன் அவன் மூணு செஞ்சு நான் இருக்கிறேன்.
மாமா?
பரவாயில்ல, சொல்லு.
ஓ தப்பா தண்ணி, நீ கோய பிச்சுக்காத மாமா.
ஏன்
என் இது மூணுக்கு கீ இருக்குன்னு சொன்ன நீ தப்பா எடுத்துக்காத.
ஆ
என் இது மூணுன்னு சொன்ன அது என்னன்னா தெரியுமா?
என்ன தெரியலையா?
தெரியுமா மாமா? ஏற்கனவே காலத்திலே என் கரையிலே கரத்திலே இருக்குது விஜயன் என்று சொல்லக்கூடிய இந்த வில்லு யாரிடத்தில் இருந்தது தெரியுமா?
ஆ பில்லு யாருக்கிட்டா?
தேவ இந்திரனிடத்திலே இருந்தது.
ஆமா.
தேவ இந்திரனிடத்திலே இருந்த வில்லை சூரிய பகவான் பெற்றார்.
ஆ வச்சா
சூரிய பகவான் இடத்திலே இருந்து ஜமதக்கினி முனிவர் பெற்றார்.
ஆ வச்சா
ஜமதக்கினி முனிவரிடத்திலே இருந்து என் குருவாகிய பரசுராமமூர்த்தி பெற்றார்.
ஆமா வச்சா.
அவரிடத்திலே இருந்து இந்த விஜயம் என்று சொல்லக்கூடிய வில்லை நான் பெற்றேன்.
அதுக்கு
இது எங்க இருக்குது? மேலே என் கரத்தில் இருக்கின்றது.
ஒண்ணு.
இது ஒண்ணு. இரண்டாவதாக அதற்காண்டாவனத்தை தகனம் செய்தாரே எதிரியாரியாகிய அர்ச்சுனன், அந்த காண்டாவனத்திலே இருந்து தப்பித்து ஓடி வந்து என் கை கணையாக இருக்கின்றானே இந்த நாகேந்திரன், நாகக்கணையாக பெற்றிருக்கின்றேன்.
ஆ ஆமா ஆ அஸ்வசேன. ஆமா ரெண்டு.
இது ரெண்டு. அந்த எதிரியாரியாகிய அர்ச்சுனனுக்கு சுமதியாக சாரதி ஓட்டுகின்றானே யாதவன் ஆகிய கண்ணன், அகில உலகம் போற்றும் பகவான், அவனுக்கு சமமாக உன்னையும் இந்த கைலாயபதியாகிய பரமக்கடலையும் ஒரு தடவை இல்லை மூன்று முறை நேருக்கு நேராக பார்த்தவர் நீங்கள் மட்டும்தான்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆஹா
நீங்களே இப்ப சாரதியாக உங்களை நான் பெற்றிருக்கின்றேன்.
ஆமாம்.
நீங்க மூணு பேரும் ஏன் இது மூணுக்கு கீழே உட்கார்ந்து ஓட்டணும்னா இது மூணு தான் மாமா.
சாமி பரவாயில்ல,
மாமா, இதை விட என்ன பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும்?
ஒண்ணும் வேண்டியதில்லை.
நீ ரதத்தை மட்டும் சரியா ஓட்டு.
ஆ
அவன் இதுதான் தருணம் என்றார் இந்த கர்ணராஜன். இந்த கதையெடுக்கின்றானே.
அட தந்தோ தந்தோ வெங்கிடா பூரி அட அக்கினி பொறிவர் கட்டுமத்த வாயில் அக்கினி பொறிவர் கட்டுமத்த வாயில்
மாமா பாம்பு மாமா மாமா பாம்பு வந்து மாமா பாம்பு வந்து மாமா
எங்கடா வருது பாம்பு?
வருது மாமா பாம்பு.
சரி வரட்டும், நீ கம்முனர்றா.
சரி மாமா.
தங்கா பூமாதேவி, இதோ பார்த்தாயா, உனக்காக பூமி பாரம் தீர்க்க வேண்டி பதினெட்டு ரோடு யானையிலேயே கடலை தாண்டி விட்டேன்.
பகவானே தீர்க்க வேண்டி
கால்வாய் தான் இருக்கிறது.
இருக்கிறது,
கர்ணனுடைய நாகமான அர்ஜுனன் சிரம் எங்கே எங்கே என்று தேடுகிறது.
தேடுகிறது.
இந்த பூமியிலேயே நான் நடத்தக்கூடிய சக்கரத்துக்கு பனிரெண்டாங்களா பூமியில இடம் கொடுத்தால் இந்த பூமி பாரத்தை முழுதாக தீர்த்து தருகிறேன்.
சரி, அப்படியே ஆகட்டும் என்றால் கொடுக்கிறேன் பன்னிரண்டு அங்கலம்.
அவர் அங்கம் நடுக்கவே
அது அக்கினி பொறி சக்தி வந்தவாயில்
மாமா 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 முடி போச்சு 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 மாமா
என்ன போச்சு?
முடி போச்சு மாமா.
நோண்டலாமா?
ஆமா முடி போச்சு மாமா.
இல்ல சொல்லிட்டே நோண்டலாமா?
மாமா முடி போச்சு மாமா.
முடிதானே போச்சு, வேற ஒண்ணும் போகலையா?
ஆமா மாமா. இல்ல மாமா.
நான் தேவடாளுக்கு பிறந்த பையன், தலைப்புக்கு வந்து தலைப்பாயோட போச்சுன்னு தெரியல.
ஓ தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சு
என்ன
ஏ இரு ஒரு கரணம் இப்படி வா, அங்க என்ன பண்ற?
டேய், நான் தேர ஆயத்துலன்னா உன் சரசே கொண்டு போயிருக்கோம்.
மாமா. ஆ அப்படியா மாமா?
அது தெரியல, என் முடி போச்சு.
ஆ
நாகேந்திரா, அர்ஜுனன் திரத்தை கொண்டு வந்து விட்டாயா?
அது கோச்சுக்கு
ஐயா, நீ விட்ட பானமானது அர்ஜுன சிரம் கிடைக்கவில்லை, அவனுடைய சிலோரத்தன முடிதான் கிடைத்தது.
ஓஹோ, நாகேந்திரா, அட பாவி, அட சண்டாளா, அட துரோகி, இவ்வளவு நாளாக உன்னை நான் நம்பியிருந்தேனே, இப்பேற்பட்ட துரோகம் செய்தாயே சண்டாளா.
ஆமா. ஆ
நாகேந்திரா, அட கெட்ட நாகப்பா தம்பி, என் கிட்ட வராதே போப்போம், நீ கிட்ட வராதே போப்போம், கெடுபுத்தி தான் இணைந்தாய் நாகேந்திர பாவி, கெடுபுத்தி தான் இணைந்தாய்.
ஐயா,
அட நாகேந்திரா, இவ்வளவு நாளாக தினமும் கலம் பாலை கொடுத்து உன்னை நான் வளர்த்தேன்.
ஆமா ஆமா.
எப்போ இதை எதிரியாற்று உன்னை காட்டுவாய், எப்போ என்னை உன் கரத்திலே ராணி வைத்து ஏற்றுவாய் அப்படி என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவன் விட்ட போது இப்பேற்பட்ட சதி செய்தாயே சண்டாளா நாகேந்திரா.
என்னை இன்னொரு முறை உன் கரத்தால் என்னை தொட்டு விட்டால் அவன் பாதாளம் சென்றாலும் அவன் சிரசை அறுத்து வருகிறேன்.
ஓஹோ,
என்னை தொடு, என்னை எடுத்து விடு.
உன்னை தொட்டே நான் மீண்டும் விட்டே உண்டானா? அவன் எங்கே சென்றாலும் பாதாளம் போனாலும் சரி, படுத்து போனாலும் சரி, விட மாட்டான் இல்லையா?
கண்டிப்பா இனிமே வந்து படுத்து உங்களுக்கு தண்ணி ஊத்துறேன்.
கண்டிப்பா. ஆ சரி, ஆகட்டும். உன்னை தொடுவேன், தொடமாட்டேன். நாகேந்திரா, உன்னை தொட்டுமதி தொடமாட்டேன். உன்னை தொட்டுமதி தொடமாட்டேன். நாகேந்திரா, உன்னை தொடலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
யார்? ஆமாம், தொட.
தொடலாம், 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 தொடலாம். நாகேந்திரா, அந்த அன்னை குந்தா தேவிக்கு என் அன்னை குந்தா தேவிக்கு ஒன்னை ஆகாது ஆகாதா கேட்டனா ஆகாது ஆகாதா. அன்னை ஆகிய குந்தி தேவியிடத்திலே நான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றேன். உன்னை ஒரு கணைக்கு தவிர மறுகணை விட மாட்டேன் என்று அந்த சத்தியம் என்னுடைய ஞாபகத்தில் வந்து விட்டது. இனிமேல் உன்னை விடலாம் என்று நினைக்கின்றேன். விடலாமா? விடலாமா? உன்னை விடுவேன், விடமாட்டேன். உன்னை விடலாம் என்று நினைக்கின்றேன். என் அன்னை ஆகிய குந்தாதேவி இடத்திலே நான் சத்தியத்தை கொடுத்து விட்டேனே. சண்டாள பாதகா துரோகி, இவ்வளவு நாளாக என்னிடத்திலே இருந்து தினம் ஒன்றுக்கு களம் வாளை அறிந்து விடுவாய் விடுவாய் என்று இன்று சதி செய்து விட்டாய். எனக்கு நீ துரோகம் செய்து விட்டாய். இனிமேல் என்னுடைய முகத்திலே விழிக்காது, எங்கேயாவது போய்விடு.
யார்? பால் வார்த்த வீட்டிற்கு பழுது நீக்கிவிட்டேன். அன்னமிட்ட வீட்டிற்கு கண்ணன் பால் சாத்திவிட்டேன்.
இதே ஒன்றரை மணி நேரம் ஆகுது.
எப்போது என்னை தொடமாட்டேன், என் முகத்தில் விழிக்காதே அப்படி என்று சொன்னாயோ இந்த உயிரை உன் தேட்டத்தில் அடித்து நான் உயிரை மாற்றிக் கொண்டேன்.
இதெல்லாம் ஏறாது. லாஸ்ட் சீன் அதுதான் போன்ல எடுன்னு. ஷேர் இது.
ஆமா,
நான்
ஷேரிங்லையா?
மாமா சீக்கிரம் ரதத்தை ஓட்டு மாமா.
ஷேரிங்லாம் இருக்கான்னு தெரியலையே.
அந்த நாய் எந்த போனா அவன் போனா போறான்.
ஆ
என்னுடைய வீரம் திறம் கரம் திறம் புறம் அனைத்தும் இருக்கின்றது. என் வீரத்தை கொண்டு நான் வெற்றி அடைகிறேன். சீக்கிரம் ரதத்தை ஓட்டு மாமா.
அர்ஜுனன் சொத்து வந்தியா?
எங்க வந்தது?
நான் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டியா?
இல்லையே.
கேட்காத நீ விட்டுட்ட.
ஆமா.
ஆனா இப்போது எப்போது என் வார்த்தையை நீ கேட்கவில்லையோ இதற்கு மேல் உனக்கு நான் ரதம் ஓட்டவில்லை. கம்மியாட்டி தனியா சாப்பிடா கடவுள்.
எது போனால் எது வந்தால் எந்தனுக்கென்ன, அது எது போனால் எது வந்தால் எந்தனுக்கென்ன, மதி அது சரியா இருந்தால் இந்த மாமனும் போனால் என்ன? இந்த விதி பயன் தன்னை காண விஜயனை இன்று நாளில் தரமதில் தனுவை பூட்டி தாண்டி திறமறிக்க ஆக்கரித்து தான் எழுந்து அது மிக கர்ணன் தானும் அந்த நடுகிறவே இந்த கர்ணன் ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஆதி சிவனே, இந்த அமர்காலத்தில் தவிக்காராக ஓடி மூலங்க பரசுராம சாபத்தார ஆதி மூலமே இந்த பரிகாரத்தின் ஓதி மூலமே. ஆதி சிவசங்கரா, ஏ கைலை வாழ்ந்தா, குருவாகிய பரசுராமர் கொடுத்த சாபத்தினா இந்த அமர்கலத்திலே தக்க சமயத்திலே கணையை புஞ்சி பிள்ளை வளர்த்து அன்புராதோனிலே எடுத்து அன்பை கொடுக்கலாம் என்றார். எப்படி பூட்டுவது எப்படி விடுவது என்று அறுதியாகிவிட்டது. எப்படி பானத்தை கொடுப்பது என்று புரியவில்லை. கரத்திலே விட்ட உடனே முறிந்து போய்விட்டது. எதுவுமே கிடையாது. ஏய், வண்டி ஓட்ட வந்தானே மாமாவாகிய சல்லி மாமனும் ரதத்தை விட்டு இறங்கி போய்விட்டான்.
ஆமா.
ஏனென்றால் அந்த அரவக்கணையை அவனுடைய வார்த்தையை கேட்டு நான் விடவில்லை என்று கோபித்துக் கொண்டு அர்ஜுனும் சிரம் வரவில்லை என்று என்னை தனியாக விட்டு அவன் போய்விட்டான்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
ஆகேந்திரனும் அடித்து உயிரை இழந்து விட்டான்.
ஆமா.
எல்லாம் போச்சு. இப்ப இருப்பது என்னுடைய கரம் திறம் புறம் பலு.
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் அவனோடு அமராகி யுத்தம் புரியலாம் என்றாலும் அமராட வந்த இடத்திலே இந்த தேர் சக்கரமானது பூமியிலே பொதிந்திருக்கின்றது.
ஆ ஆமா.
இதை என்னுடைய பலத்தை கொண்டு என்னுடைய வலுவை கொண்டு என்னுடைய தோலை கொடுத்து ரதத்தை சரிசமம் செய்து அதன் பிறகு அவனோடு நான் யுத்தம் செய்ய வேண்டும்.
Nine three double four one four five six zero one.
அடியே அர்ஜுனா,
மாமா
ம்
தனஞ்சய அடியே பாரும் அந்த கண்ணாலேதோ தவபலத்தால் வந்து விட்ட கண்ணனுக்கே. ஏய், அப்படியே போடுங்கடா.
நைன் த்ரீ தான் வரலையே.
கரங்கொண்ட பரசுராம சாபத்தானே கரமதில் ஆயுதங்கள் இல்லாமல்
நம்பர் சொல்லுங்க.
Nine three double four one four
தானோ வாயவிட்டு வானரம் போல் முயற்சி நிற்கும் மகதை அறிந்து நீயும் தடுவெடுத்தே
nine three double four.
ரணகளத்தில் கண்ணனுய போக செய்ய தெரியாத மனம் ஒதுங்குவாய் மன்னா. அடே அர்ஜுனா, இதோ பார்த்தாயா, என் அண்ணனாகிய சல்லிய மகாராஜன் போய்விட்டார்.
மாமா ஆ ஆ
ஆ.
கரத்திலே நாய்க்கணையான இறந்து போய்விட்டது.
ஆமா.
தேர் சக்கரத்தை பூமியில அழித்து விட்டேன்.
ஆ
பரசுராமர் கொடுத்த சாபத்தினால் நிராயுதபாணியாகிவிட்டான்.
ஆ
இனிமேல் படிக்கு தாட்சணை கிடையாது.
ஆ ஆ
தேர் சட்டை சமப்படுத்தி உடல் வலுவோடு யுத்தம் செய்யலாம் என்று தேரை வலது தோள் கொடுத்து தூக்குகின்றான்.
ஆ ஆ ஆ மாமா, ஏன் மாமா நம்மள சத்திரியனை நம்ம போய் ஒருத்தன் கைய போய் சண்டைக்கு போகணும்னா அவன் நம்ம கூட சமமான ஆளா இருக்கணும்.
அவனை விடாதே பராமணத்தை.
இல்லையா அவன் கையில ஆயுதமாவது இருக்கணும். அவன் கையில ஒண்ணுமே இல்லாம நிராயுத பாணியா இருக்கிறான். அவன் மேல நம்ம பானத்தை போடுறான்னா என்ன மாமா அர்த்தம்?
ஆனா தேடாரு பிறந்த பையா, நீ பட்டு போன மரத்தை தான் வெட்ட போற, உயிரோடுங்கிற மரத்தை வெட்டல.
ஏன் மாமா? யார் நானு?
ஏற்கனவே ஆறு பேர் அவன் மரத்தை வெட்டி எடுத்துட்டான். போற மரத்தை நியாயம் பேசுறான்.
அப்படியா? ஏன் மாமா? இல்ல மாமா, அப்படியா?
ஏய், போடா மரத்தை.
அதிமாயன் உருட்ட பாட்டி
ஐயோ ஐயோ ஐயோ
மாமா, மாமா
ஒரு பூமாலை உனக்கு கைத்துல போடு.
மாமா, அவன் உடம்புல ஒரு பாலம் மட்டும்தான் தைக்குது, மீதி விட்ட பாலம் எல்லாம் கழுத்துல போய் பூ மாலையா வீழ. என்ன மாமா காரணம்?
டேய், ஏது மரியாதவன், தனக்கென்று வாயாதவன், தன் உடலிலே இருந்து பிரதிபாகம் கொடுத்தவன்.
மாமா ஆ ஆ கொடுத்தவன்
யார் எதை கேட்டார்?
ஐயோ
தன் உடலிலே இருந்து யார் எதை கேட்டாலும் கொடுத்தவன்.
கொடுத்தவன்.
அதனால் தர்ம தேவதை அவனுடைய உயிரை பாதுகாக்கின்றான்.
அப்படியா?
நீ போட்ட பானத்தினால் சல்லடைக்கென்போல் ரோமமெல்லாம் தரித்து குதிரமானது வடிந்து உதரம் வடிந்து விட்டால் தானாக இறந்து போய்விடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் மாமா.
படபடி உடல் ஐயா,
ஐயா.
காந்தவனும் இறந்தான் என்று அந்த கதிரவன் கண்ணால் பார்க்க
அந்த கதிரவன் கண்ணால் பார்க்க.
துரியானும் சேனை கூட்டி துன்பத்தை அடைந்தான் என்று கிருஷ்ணனு ரூபமாறி வேதம் பேசுகிற வருகின்றானே.